நானே வெட்டி, ஆனால் உங்களுக்கு முதலே உங்களுக்கு சொன்னேன்னா நவம்பர் டிசம்பரில் வெட்டி தடியை வச்சு தான் உண்டாக்கினான். இப்படி கணக்கு ஒவ்வொரு வருஷம் இந்த முறை வேறு வேறு கலர்ஸ் வேறு ஆக்கள்கிட்ட வேண்டி வச்சு கிடக்குது. அது இப்போ தழைச்சிருக்குது. ஆனால் பூக்கைக்கு உங்களுக்கு காட்டுறேன். உண்மையாக நான் ஒவ்வொரு வருஷமும் 3 வகையானது உருவாக்குவேன். நீலம்தான் இன்னும் இல்லை, பார்ப்போம், தேடிக்கொண்டிருக்கிறேன். சீப்பாக வர மட்டும் வந்து நீங்களும் ரோஸை செய்து சந்தோஷம். ரோஸ் நெடுக நிற்கும், என்ன வடிவு நெடுக ஒரு வருஷத்தில் 2 தரம் பூக்கும். உறவுகளே, உங்களுக்கு நான் இந்த ரோஸை உங்களுக்கு காட்டுறேன். ஏனென்றால் நான் எத்தனையோ வகை ரோஸ், அதாவது வந்து சின்ன வெள்ளை, பெரிய வெள்ளை, மற்றது சின்ன பிங்க், பெரிய பிங்க், மற்றது ரெட்டை 3 வகை, சின்ன கொஞ்சம் மீடியம், நல்ல பெருசு. போன முறை நல்ல அந்த ஒரு நல்ல ஒரு ரெட்டு உருவாக்கினான். யூடியூப் பார்க்க என் ஃபேன்ஸுக்கு நான் உங்களுக்கு ஒரு சரியான குளிர் லண்டனில், அதனால் ஜக்கெட் போட்டு கொண்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் காட்ட போகிறேன். என்னண்டா, இங்கே பாருங்க, இந்த குப்பை இருக்குது தானே, இந்த குப்பைகளெல்லாம் நான் சேர்த்து வச்சேன். இந்த குப்பைக்குள்ள இங்கே பாருங்க, ஒரு பொட்டுக்கு நீங்கள் இதை போடுங்க, பொட்டுக்கு இதை போடுங்க, இந்த குப்பையை போட்டு ஒரு லேயர் போடுங்க. ஒரு லேயர் போட்டுட்டு பேந்து இங்கே பாருங்க, இந்த வகை மண், இது வந்து இன்னொரு வகை மண். கொஞ்சம் வந்து லண்டனில் வந்து இந்த மண் வந்து என்னென்றால் கொஞ்சம் ஒரு அந்த ஒரு கூட மண் இல்லாத மாதிரி ஒரு மண். ஆனால் நான் அந்த இன்னும் ஒரு வகை மண் உங்களுக்கு முதல் காட்டினான் தானே, அந்த என்ன மிளகாய் வைக்க அந்த மண்ணும் இந்த மண்ணும் இந்த குப்பையும் போடுங்க ஒரு லேயர்ஸ். இது ஒரு லேயர், இதுதான் அந்த அந்த மற்ற மண், அந்த நான் முதல் காட்டின மண் என்ன இங்கே இந்த மண். அப்போ பாருங்க, இது எவ்வளோ கருப்பாக இருக்குண்டு, இங்கே இது எவ்வளோ கருப்பாக இருக்கு, இங்கே இது கருப்பாக இருக்குது. ஆனால் இந்த மண் இங்கே பாருங்க, இது ஒரு கருப்பு இல்லை இங்கே. அப்போ வேறு வேறு மண். அப்போ இப்படி நீங்கள் ஒரு லேயர்ஸாக வச்சிருங்க. இப்படி ஒரு லேயர்ஸாக வச்சுட்டு பேந்து நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் காட்ட போகிறேன் என்னடா, வடிவான ஒரு ரோஸ், இங்கே வடிவான கலர், நல்ல ஒரு கலர் இது. என்னட்ட சோப்பு, சின்ன சோப்பு இருக்குது, பெரிய சோப்பு இருக்குது, வெள்ளை இருக்குது, பிங்க் இருக்குது, இந்த கலர் இல்லை. ஹார்ட். அப்போ இந்த ஃபேன்ஸுக்கு சமர்ப்பணம் இது என்று சொல்லிக்கொண்டு அப்போ என்ன செய்யுங்கண்டா, நீங்கள் இப்படி எல்லாம் ஒரு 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 சாடியை தயார் பண்ணுங்க. நான் ஏன் தயார் பண்ணினேன்னு சொல்கிறேன். தயார் பண்ணி போட்டு நீங்கள் என்ன செய்யுங்க என்றால், அந்த ஈஸியா நீங்கள் அந்த இடையில ஒரு இட வர வேணும் தானே. அப்ப நீங்கள் என்ன செய்யுங்க என்றால் இப்படி இதுல வையுங்க. இதுல வச்சுட்டு தான் இந்த மண்ணை போடணும். முதல் நீங்கள் இப்படி வையுங்க. இப்படி வச்சுட்டு சரியா, இப்படி வையுங்க. முதல் வச்சுட்டு பேந்து தான் இந்த குப்பையை முதல் குப்பையை போடுங்க. இங்க முதல் குப்பையை போடுங்க. சரியா? சரியா? முதல் குப்பையை போடுங்க. சரி, முதல் குப்பையை போட்டுட்டு பேந்து நீங்கள் கொஞ்சம் மண்ணை போடுங்க. சரி, கொஞ்சம் மண்ணை போடுங்க. சரி, கொஞ்சம் மண்ணை போட்டுட்டு இந்த ஒரு வகை மண் போட்டீங்களா என்ன? இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன்னு ஒரு விஷயம். இதுதான் அந்த ரோஸ் வேண்டினா எங்கட லண்டனில் ஒரு கடையில் நல்ல சீப்பாக 2 பவுன், 2 பவுன்டா உங்களோட காசுக்கு 700 800 ரூபா எங்களுக்கு சீப். இது சீப். இங்கே பாருங்க, நல்லா முளைச்சிருக்கு. இந்த பேக்கை எப்படி வச்சு மூடி இருக்கிறாங்க, இப்படி கவர் பண்ணிடலாம். இப்போ என்ன செய்யுங்கண்டா, இப்போ இந்த போத்தில் இப்படி எடுங்க. இந்த போத்தில் இப்படியே எடுங்கோ. இப்படி எடுக்க இந்த பாருங்க, இதுக்கு ஒரு பெரிய ஒரு ஹோல் மாதிரி வருதுண்டா. அப்போ உங்களுக்கு இப்படியே இவரை வையுங்க இப்படி. அப்போ பார்த்தீங்களோ, அதுக்குள்ள ஒரு ஹோல் மாதிரி வருது. நான் கீழே வச்சிருக்காரு. அப்போ அந்த ஹோலுக்குள்ள நீங்கள் உள்ளுக்குள்ள கொட்டி எல்லாம் செய்ய தேவையில்லை. அப்போ நீங்கள் இப்படியே வச்சுட்டு இனி இந்த மிச்ச மண்ணை போடுங்க. இந்த கருப்பு மண் இல்லை, இந்த கருப்பு மண் இது வந்து வேற வகை மண் என்ன. அப்போ இதை இப்போ இதுக்கு போடலாம். இது வந்து இந்த பாருங்க கருப்பு மண். பாருங்க வடிவா இங்கே பாருங்க. அப்போ ரெண்டு லேஸ், ரெண்டு மண், ரெண்டு வகையான மண் மெட்டல் செய்து போட்டு இவருக்கு என்ன சத்து போடணும் கொஞ்சம் விளங்குதா? இதை நான் உங்களுக்கு காட்டினேன் தானே சத்து. இங்கே பாருங்க, இந்த சத்துலேயும் கொஞ்சம் இவருக்கு போடணும். கொஞ்சம் போட்டால் தான் அவ நல்ல வடிவா நல்ல ஆரம்பம் நல்ல இதாக இருக்கும். அதோட நான் என்ன செய்திருக்கிறேன் என்றால், இங்கே பாருங்க, இந்த மழை தண்ணி சேர்த்து வச்சுக்கிறோம். மழை தண்ணி சேர்த்து வச்சுக்கிறோம். இந்த மழை தண்ணியிலையும் கொஞ்சம் விட்டு விடுங்க. ஏன்னா மழை தண்ணி விசேஷம். இவ்வாறு நீங்கள் ரோஸ் உண்டாங்கோ. இது எல்லாருக்கும் உங்களுக்கு சமர்ப்பணம். நன்றி என் ஃபேன்ஸ் எல்லாருக்கும்.